திமுக உடன் மதிமுக ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். ஈழ விடுதலைக்காக குரல் எழுப்பி சென்னையில் தீக்குளித்து உயிரிழந்த முத்துக்குமாரின் நினைவு அஞ்சலி கூட்டத்தில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டதை வைகோ சுட்டிக்காட்டினார். அப்போது மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் அங்கம் வகித்தும் தமிழரசன் கொல்லப்படுவதை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத திமுக தலைவர் கருணாநிதி ஒரு இன துரோகி என்று வைகோ விமர்சித்தார். திமுக உடன் மதிமுக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கூட்டணி வைக்காது என்றும் வைகோ குறிப்பிட்டார்.
நீங்களா தமிழின தலைவர், இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று 2009 பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும் உங்களோடு கூட்டு வைத்தார்.
முத்துக்குமார் நினைவஞ்சலி கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன், மக்கள் நல கூட்டணியிலேயே தங்கள் கட்சி தொடர்ந்து நீடிக்கும் என்றார். மற்ற கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு உள்ள போதிலும் அத்தகைய செயலில் தங்கள் கட்சி ஒருபோதும் ஈடுபடாது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இன்றைக்கே நான் இந்த அணியிலிருந்து வெளியேறினால் கூட ஏதேனும் ஒரு அணியிலே என்னால் சேர முடியும், சேர முடியும். ஆனால் அப்படி செய்யக்கூடியவர் அல்ல திருமாவளவன், அப்படி செய்யக்கூடியவர் அல்ல. ஏனென்றால் நாங்கள் நால்வரும் மிக தெளிவாக கலந்துரையாடல் செய்து விளைவுகளை எல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு புரிந்து இதனால் என்ன நிகழும், என்ன விளைவுகள் ஏற்படும், எப்படிப்பட்ட பயன் கிடைக்கும் என்பதையெல்லாம் புரிந்து களத்தில் நிற்கிறோம்.